கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் யாவருக்கும் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் கடந்த வாரம் எதை குறித்து நம்ம தியானித்தோம் அப்படின்னா, அர்ப்பணிக்கப்பட்ட ஆசாரியர்களுக்கான ஒரு எச்சரிப்பு எப்படி கொடுத்திருந்தார் தேவன் என்றதை நம்ம தியானித்தோம். அதுல லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்துல நாதாப் மற்றும் அபியூ இந்த அந்நிய அக்னி செலுத்தும் போது தேவன் அவரை எப்படி தண்டிச்சார் அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அது மற்ற ஆசாரியர்களுக்கு எப்படி ஒரு எச்சரிப்பா இருந்தது என்றதை தான் நம்ம கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். இந்த வாரம் அதோட தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம கடந்த வாரம் லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்தை குறித்து பார்த்துருப்போம். அதில் விட்டு போன காரியம் என்னென்னா, பாவ நிவாரண பலியை குறித்த காரியம். ஸோ இப்போ பாவ நிவாரண பலியை குறித்து நாம் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். அதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒன்று என்ன அப்படின்னா, இந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட் அன்னைக்கு பாவ நிவாரண நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அன்னைக்கு செலுத்தப்பட்ட பாவ நிவாரண பலி இது என்னைக்கு அப்படின்னா 7வது மாதம் 10ஆம் தேதியில் செலுத்தப்படக்கூடிய ஒரு காரியம். ஸோ அந்த காளையை வந்து பாவ நிவாரண பலியாக செலுத்தியிருப்பார். அதனுடைய மாம்சம் மற்ற விஷயங்களை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பாளையத்துக்கு புறம்பே எடுத்துகிட்டு போய் எரிச்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதை எங்கே சொல்லப்பட்டிருக்குன்னா படிக்கலாம். லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். காளையையும் அதன் தோலையும் மாம்சத்தையும் சாணியையும் பாளையத்துக்கு புறம்பே அக்னியிலே சுட்டெரித்தான் அப்படின்றத சொல்றாரு. இப்போ இதை நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்றப்போ, இந்த லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்தில் மீதி சொல்லப்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இது இயல்பாக இருக்கும் அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் இந்த பாவ நிவாரண பலியை குறித்து நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அடுத்து நாம் என்ன பார்க்குறோம்னா, அந்த ரெண்டு வெள்ளாட்டுக்கடாவை அவங்க எடுத்தாங்க. அப்போ அந்த ரெண்டு வெள்ளாட்டுக்கடாவை குறித்து நம்ம படிக்கலாம் வசனம். லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பின்பு அவன் சர்வாங்க தகன பலிக்கு ஆட்டுக்கடாவை கொண்டு வந்தான். அதன் தலையின் மேல் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளை வைத்தார்கள். ஸோ அப்போ ஒரு ஆட்டுக்கடாவை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சர்வாங்க தகன பலியாக செலுத்தியிருக்காங்க. அதனுடைய மாம்சத்தை அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம படிக்கலாம். அதே அதிகாரத்தில் 21ஆம் வசனம். குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரால் கழுவின பின் மோசே ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் கர்த்தருக்கு சுகந்த வாசனைக்காக சர்வாங்க தகன பலியாக தகனித்தான் அப்படின்றது தான் இங்கே சொல்லுது. ஸோ இப்போது அவங்க ரெண்டு ஆட்டுக்கடாவை தேர்ந்தெடுக்கிறதா இருந்துச்சு. ஒரு ஆட்டுக்கடாவை வந்து சர்வாங்க தகன பலியாக செலுத்திட்டாங்க. அப்போது மிச்சம் இருக்கிற ஆட்டுக்கடாவை இன்னொரு ஆட்டுக்கடாவை அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ, அதை வந்து வேவ் ஆஃபரிங்காக அவங்க செலுத்தணும் அப்படின்றத நம்ம படிக்கலாம். லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
அவைகளையெல்லாம் ஆரோனுடைய உள்ளங்கைகளிலும் அவன் குமாரருடைய உள்ளங்கைகளிலும் வைத்து அசைவாட்டும் பலியாக கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்டி. ஸோ அப்போ மீதி இருந்த ஒரு ஆட்டுக்கடாவை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அசைவாட்டும் பலியாக செலுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆட்டுக்கடாவை அசைவாட்டும் பலியாக செலுத்தினாங்களே, அந்த ஆட்டுக்கடாவினுடைய மாம்சத்தை அவங்க என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா படிக்கலாம். லேவியராகமம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். பின்பு மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் நோக்கி, நீங்கள் அந்த மாம்சத்தை ஆசரிப்பு கூடார வாசலிலே வேவித்து ஆரோனும் அவன் குமாரரும் அதை புசிப்பார்களாக என்று கட்டளையிட்டுகிறபடியே அங்கே அதையும் உங்கள் பிரதிஷ்டை பலிகளுள்ள கூடையில் இருக்கிற அப்பத்தையும் புசித்து. ஸோ இதிலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு மிருகத்தினுடைய ரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக எடுத்து போனாங்கன்னா அந்த மிருகத்தினுடைய மாம்சம் புசிக்கக்கூடாது. அவங்க பாளையத்துக்கு புறம்பே எடுத்துட்டு போய் அதை எரிச்சிடணும். அதே மாதிரி யாத்ராகமம் 29ஆம் அதிகாரத்தில் ஆசாரியர்களை ஆசாரியத்துவத்துக்கு அவங்க பிரதிஷ்டை பண்ணாங்க, கரெக்டுங்களா? அப்போ பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக ஒரு மிருகத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அந்த மிருகத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ படிக்கலாம். யாத்ராகமம் 29ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் 32ஆம் வசனம். பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவை கொண்டு வந்து அதன் மாம்சத்தை பரிசுத்த இடத்தில் வேவிப்பாயாக. அந்த ஆட்டுக்கடாவின் மாம்சத்தையும் கூடையில் இருக்கிற அப்பத்தையும் ஆரோனும் அவன் குமாரரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே புசிக்க கடவார்கள். இப்போ நம்ம முன்னாடி பார்த்த காரியங்களில் 2 ஆட்டுக்கடாவை ஆசாரியர்கள் பிரதிஷ்டை பண்ண நாளில் அவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்த பிறகு ஒரு ஆட்டுக்கடாவை வந்து அவங்க அசைவாட்டும் பலியாக செலுத்தணும். ஸோ அப்போ அந்த அசைவாட்டும் பலியாக செலுத்தக்கூடிய ஆட்டுக்கடாவினுடைய மாமிசத்தை அந்த ஆசாரியர்கள் வந்து வேவித்து புசிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்தில் அங்கே பாவ நிவாரண பலி செலுத்தப்பட்டிருக்கு, சரிங்களா? அந்த பாவ நிவாரண பலியினுடைய மாமிசத்தை ஏன் அவங்க புசிக்கலை அப்படின்றத மோசே வந்து கேட்குறாரு. படிக்கலாம். லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் மற்றும் 18ஆம் வசனம். பாவ நிவாரண பலியை நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் புசியாமற் போனதென்ன? அது மகா பரிசுத்தமாய் இருக்கிறதே. சபையின் அக்கிரமத்தை சுமந்து தீர்ப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியில் அவர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு அதை உங்களுக்கு கொடுத்தாரே. அதன் இரத்தம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே கொண்டு வரப்படவில்லையே. நான் கட்டளையிட்டபடி நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்க வேண்டியதாய் இருந்ததே என்றான். இப்போ மோசே வந்து என்ன கேட்கிறாருன்னா, அந்த மிருகத்தினுடைய மாம்சம் ஏன் அவங்க புசிக்கலை அப்படின்றத கேட்குறாரு. ஏன்னா அந்த மிருகத்தினுடைய ரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக எடுத்துக்கிட்டு போகப்படலை. அப்படி கேட்குறப்ப தான் ஆரோன் வந்து ஒரு சில காரியங்களை சொல்றாரு. படிக்கலாம். 19ஆம் வசனம். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, அவர்கள் தங்கள் பாவ நிவாரண பலியையும் தங்கள் சர்வாங்க தகன பலியையும் கர்த்தருடைய சந்நிதியில் செலுத்தின இன்று தானே எனக்கு இப்படி நேரிட்டதே, பாவ நிவாரண பலியை இன்று நான் புசித்தேனானால் அது கர்த்தரின் பார்வைக்கு நன்றாய் இருக்குமோ என்றான். இப்போ ஆரோன் என்ன சொல்றாருன்னா, அவங்க பாவ நிவாரண பலியும் சரி சர்வாங்க தகன பலியும் செலுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இது எதை அடையாளப்படுத்துதுன்னா, அவங்களுடைய ஒரு குற்றத்துக்கு அவங்க பலி செலுத்தக்கூடிய விஷயங்களை அதை அடையாளப்படுத்துது. ஏன்னா அன்னைக்கு ஆரோனுடைய குமாரர்கள் நாதாப் மற்றும் அபியூ அவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க பாவ நிவாரண பலியும் சர்வாங்க தகன பலியும் அவங்க செலுத்தியிருக்காங்க அப்படின்றதான் பார்க்குறோம். இங்கே ஏன் அவங்க புசிக்கலை அப்படின்றப்போ மோசே கேட்டது ஒரு சரியான கேள்வி. அதற்கு ஆரோன் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு அவங்க இறந்து போயிட்டாங்க, சப்போஸ் அந்த காரியங்களை நம்ம செஞ்சுருந்தோம்னா தேவன் அதை அங்கீகரிச்சிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாரு. இப்போ இதை கேட்டு மோசே என்ன சொல்கிறார் அப்படின்றப்போ, மோசே அதை கேட்ட பொழுது அமைதலாக இருந்தான் அப்படின்றத நம்மளுக்கு வசனம் சொல்லுது. ஸோ அப்போது நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இங்கே ஆரோன் யாருக்காக பரிந்து பேச வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னா, அவருடைய மீதி இருக்கிற குமாரர்களுக்காக அவர் பேச வேண்டியதாக இருந்தது மோசே கிட்ட. ஸோ இதில் நாம் என்ன காரியங்களை தேவனுடைய திட்டத்திற்கு ஒப்பிட்டு நம்ம பார்க்க முடியும்னா, இந்த காளை வந்து முதல்ல பாவ நிவாரண பலிக்கு செலுத்தப்பட்டது. அது இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு பலியை வந்து அதை அடையாளப்படுத்துது. அதே மாதிரி இங்கே இந்த வெள்ளாட்டுக்கடாவையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாவ நிவாரண பலிக்கு செலுத்தப்படுற மாதிரி அவங்க செஞ்சுட்டாங்க. ஸோ இப்போ கிறிஸ்துனுடைய ரெண்டுமே வந்து அவருடைய பலியை தான் அடையாளப்படுத்துது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இங்கே ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த ஆட்டுக்கடா வந்து இந்த சுவிசேஷ யுகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி அவங்க வந்து தன்னுடைய ஜீவனையை அர்ப்பணித்து இந்த பாவத்துக்கு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அடையாளமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை தான் ஆக்சுவலாக அடையாளப்படுத்தணும். பட் ஆனால் இங்கே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிறிஸ்துனுடைய பலியும் இங்கே அவங்க உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சுருக்கமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த சுவிசேஷ யுகத்தில் இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு விஷயங்களை தான் அடையாளப்படுத்துது. ஸோ அந்த காரியம் இன்னைக்கு வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு, பிரதிஷ்டை பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்குது. இந்த ஒரு சத்தியங்களை தான் தேவன் மறைப்பொருளாக இந்த வசனங்களில் வைத்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆசாரியர்கள் எப்படி பிரதிஷ்டை பண்ணப்பட்டாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இந்த வாரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்துல அந்த பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஆசாரியர்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை நம்ம தியானித்தோம். முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா, மனுஷனுடைய அந்த ஒரு சொந்த சிந்தனையை அவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா செயல்படுத்தக்கூடாது அந்த ஒரு எச்சரிப்பை நம்ம இந்த வாரம் நம்ம பார்த்தோம். இந்த பொருளை வரும்போது ஆசாரியர்களாக அழைக்கப்பட்ட நாமும் கூட இந்த சுவிசேஷ யுகத்துல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படி மத்தியஸ்தம் பண்றாருன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களையும் தேவனுடைய சத்தியங்களை நம்ம தியானிப்போம். பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.